அதாவதுங்க முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேராசிரியர்கள் வேறு வேறு கல்லூரிகளில் ஒரே நேரத்தில் வேலை செய்கிறதா கணக்காமிக்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது. இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அழகா எவ்வளோ பெரிய கேம்பஸ். இன்றைக்கி டெக்னாலஜியில் சீஃபாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு துறை, சமீபத்தில் அவார்டு வாங்கின ஒரு துறை. டெக்னாலஜியில் ஓட்டை இருக்குது, இதை என்னுடைய பேராசிரியர்கள் பைபாஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ஓட்டையை விட்டதை என்னுடைய போன பேராசிரியர்களும் சரியாக கண்காணிக்கலை. இது எவ்வளோ அலட்சியமான பதில். டயர் ஒன் காலேஜஸில் நிறைய தனியார் கல்லூரிகள் ஃபில்லப் ஆயிருக்கு. அது எதனால் ஏன்னு நமக்கு தெரியல. பெரும்பாலும் அரசு கல்லூரிகள் தான் அதிகமாக ஃபில்லப் ஆகும். ஃபில்லிங்லேயும் கோஸ்ட் ஃபில்லிங் நடந்திருக்கா? அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு விங், ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம், ஆய்வுக்குழு இந்த காலேஜில் இருக்கான்னு சொல்லிட்டேன். அதே இன்னொரு இன்ஸ்பெக்ஷன் டீம் அதே நாளில் கோயம்புத்தூரில் இருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் இதே முனைவர் கண்ணன் அப்படின்றவர் இங்கே ஏன் கண்ணு முன்னால் தான் இருக்கிறாரு, எனக்கு நேராக தான் மாணவர்கள் பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் விட்னஸ் பண்ணுறாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமே இல்லை, தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மட்டுமே இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தகவலும் கடந்த ஒரு வாரமாக ஏஐசிடி வெப்சைட்டில் இல்லை.
இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அறப்போர் இயக்கத்தின் Ramakrishnan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த மாபெரும் ஊழலை தடுக்க அதன் நிர்வாகம் தவறியதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது சார்.
அதுதான் அண்ணா யூனிவர்சிட்டி மிக முக்கியமான பொறுப்பு. இப்போது ஃபேக்கல்டி விவரத்திலே இவ்வளோ கோஸ்ட் இருக்குது, இவ்வளோ போலி பேராசிரியர் இருக்கிறத பார்க்குறோம். அண்ணா யூனிவர்சிட்டி போகும்போது ரெண்டு முக்கியமான ஆஸ்பெக்ட், முக்கியமானதை செக் பண்ண வேண்டியது. ஏன்னா நீங்கள் இந்த பிடபிள்யூடி, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இது எல்லாமே ஏற்கனவே தெரியும் என்னென்ன ஸ்ட்ரக்சர் வச்சு பார்க்கணும். அதில் பெரும்பாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் அவங்க அப்லோட் பண்ணணும், அதை வெரிஃபை பண்ணால் தான் ஏஐசிடியே முதல்ல அப்ரூவலே கொடுக்குறாங்க. இங்கே எங்கே ஓட்டம் நடக்கும்னா, இந்த போலி நடக்கும்னா லேப் லேபை பார்க்க வேண்டியது அண்ணா யூனிவர்சிட்டி. இவங்க போய் பார்க்குறவங்க அந்த லேப் எல்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா, அதுக்குமான டாக்குமெண்டட் எவிடன்ஸ் என்ன இருக்குது, வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, ஃபுட்டேஜ் எவிடன்ஸ் என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்து தான் செஞ்சு பார்த்து தான் அவங்க வைக்கணுன்றதே இருக்குது. அதனால தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி நம்ம இன்னை வரைக்கும் கேட்குறோம். இதை போய் செக் பண்ணீங்களே, இப்போ ரிப்போர்ட்டை வெளியிடுங்க. நம்ம என்ன கேட்குறோம், இருபத்தி மூணு இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு இல்லை, அந்த முடிஞ்ச இன்ஸ்பெக்ஷன் டீம் போனாங்கல்ல, அந்த ரிப்போர்ட்டை செக் பண்ணியிருக்கீங்களா, அதை வெளியிடுங்க. ஏன்னா அவங்க குறிப்பிட்டிருப்பாங்கல்ல, இந்த லேப்ல ஃபெசிலிட்டி இல்லை, ஃபெசிலிட்டி இல்லைன்னு கொடுத்தா நீங்கள் அப்ரூவலே கொடுத்துருக்க முடியாதுல்ல. அப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் போன டீம் என்ன முறைகேடில் ஈடுபட்டாங்க, அவங்க என்ன கொல்யூட் பண்ணாங்க, என்ன இணைவு செயல்பட்டாங்க கல்லூரி நிர்வாகத்தோட. அதனால தான் அந்த இன்ஸ்பெக்ஷன் டீமை நம்ம கேள்வி கேட்குறோம். அவங்க பார்க்க வேண்டிய விவரங்கள் தான் அதிகப்படியானதாக இருக்குது.
ஸோ இந்த ஊழலுக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கும் நேரடியாக தொடர்பு இருக்குதுன்னு சொல்ல வரீங்களா சார்? அதான் உங்க குற்றச்சாட்டா?
கூட்டுச்சதி தாங்க அண்ணா பல்கலைக்கழகத்துடைய. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, கண்ணன் ஒரு ஃபேக்கல்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நம்ம செங்கல்பட்டில் ஒரு கல்லூரி போகிறாங்க. இங்கே வந்து கண்ணன், முனைவர் கண்ணன் என் கண்ணு முன்னால் தான் இருக்கிறாரு. இவர் வந்து இந்த லேப் இங்கே தான் எடுக்கிறாரு, இந்த கிளாஸை தான் எடுக்கிறாரு, பிஹெச்டி முடிச்சிருக்கிறாரு, இவரை சான்றிதெல்லாம் பார்த்துட்டேன், வெரிஃபை பண்ணிட்டேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு விங், ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம், ஆய்வுக்குழு இந்த காலேஜில் இருக்காருன்னு சொல்லிட்டேன். அதே இன்னொரு இன்ஸ்பெக்ஷன் டீம் அதே நாளில் நாமக்கல்ல இருக்கிறாங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல இதே முனைவர் கண்ணன் அப்படின்றவர் இங்கே என் கண்ணு முன்னால தான் இருக்கிறாரு, எனக்கு நேராக தான் மாணவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் விட்னஸ் பண்றாருன்னா இது ஃபோர்ஜரியா இல்லையா?
ஆக்சுவல்
எப்படி இருக்க முடியும்? ஒரே ஃபேக்கல்டி தானே டீ தம் அடிச்சுட்டு வர கேப்ல வெளில போறதா, டீ அடிச்சுட்டு வர கேப்ல வெளில போறதா? இங்கே காஞ்சிபுரம் எங்க இருக்கு, கோயம்புத்தூர் எங்க இருக்கு? இது மட்டும் இல்லை, ஒரு ஃபேக்கல்ட்டினா நீங்க சொல்லலாம் சார் இது ஏதோ டெக்னிக்கல் எரர் நடந்திருக்கலான்னு. பதினோரு ஃபேக்கல்டிஸ், பதினோரு ஃபேக்கல்ட்டியும் இந்த கண்ணன் போல இங்கே தான் இருக்கிறாரு. காளியப்பன் இன்னொரு ஃபேக்கல்ட்டி, அவர் வந்து இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்றாரு. அதே காளியப்பனை நான் இங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்ஷன் டீம் விட்னஸ் பண்றாங்க. ரெண்டு இடத்துலையும் எப்படி சாத்தியமாகும்? இடையில ஒரு அஞ்சாறு மணி நேரம் டிராவல். ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, அதே இன்னொரு இன்ஸ்பெக்ஷன் டீம் ராம்நாடில் அப்ரூவ் பண்றாங்க, இங்கே தான் இருக்கிறாருன்னு. பதினோரு ஃபேக்கல்ட்டியும் நாங்கள் இங்கே பார்த்தோன்னு சொல்றாங்க. அதே இன்ஸ்பெக்ஷன் டீம் பதினோரு இல்லை அவர் இங்கே இருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதில் எது
பிசிக்கல் வெரிஃபிகேஷன்லேயே
இது எப்படி சாத்தியம்? பிசிக்கல் வெரிஃபிகேஷன் எங்கள் அண்ணன் முன்னால் தான் சார் இருக்கிறாரு, அவர் லாக் புக் பார்த்துட்டேன், அவர் இங்கே தான் ஸ்கோப் ஆஃப் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, இந்த ஆர்டிகல் ரிசர்ச் பண்ணியிருக்கிறாரு, இந்த டைட்டில் இந்த வருஷம் ரிசர்ச் ஆர்டிகல் சப்மிட் பண்ணியிருக்காரு, நான் வெரிஃபை பண்ணுறேன். இவ்வளோ வெரிஃபிகேஷன் பண்ணக்கூடிய இடத்துல எப்படி இந்த முறைகேடுகள்? அப்போ இது திட்டமிட்டு நடந்திருக்கா இல்லையா?
கன்ஃபார்ம்.
பதினோரு ஃபேக்கல்டிஸ் நமக்கு தெரிஞ்சு, தெரியாமல் என்ன எவ்வளோ?
இந்த மாதிரியான ஊழல்களால் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மதிப்பீடு குறையாதா? இனி மாணவர்களின் எதிர்காலம் என்னவாகும்?
உண்மையாகவே இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தின் மீது ஒரு பெரிய கேள்விக்குறியை உண்டாக்கியிருக்கு. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கலைன்றது நல்லாவே தெரியுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயே கூட இதே போல் டிஸ்பியூட் வந்திருந்தது. அப்போ கூட ஏதோ வழக்குக்கெல்லாம் போய் அப்போ இருந்த அப்பெக்ஸ் போட்டு இல்லை இது வந்து சட்டத்துக்கு புறம்பானதை அப்ரூவ் பண்ண மாட்டேன், அப்ரூவ் பண்ணாமல் இருந்து கரெக்டுன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்ததா நியூஸ்லேயும் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்பாகவும் சில வருஷங்களில் வெவ்வேறு இன்ஸ்பெக்ஷன் நடக்கும்போது போலியாக கணக்கு காமிக்கிறாங்க, நியூஸில் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவதுங்க முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேராசிரியர்கள் வேறு வேறு கல்லூரிகளில் ஒரே நேரத்தில் வேலை செய்கிறதா கணக்கு காமிக்கிறது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது, கண்டிப்பாக பல வருஷம் நடந்திருக்கு. அப்போது இதனால் என்ன ஆயிருதுன்னா இந்த உயர்கல்வி மீதான நம்பிக்கையே நீ குறைஞ்சு போயிடும். இன்ஜினியரிங் கல்வி மீதான, தொழில்நுட்ப கல்வி மீதான இன்னைக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கா இல்லையா? இப்போ இந்த காலேஜ் போகிறேன், அதாவது நம்ம வெளியிட்ட விவரங்களே இவ்வளோ, இதில் ஒரு நாள் நடிகர்கள் வர்றாங்கல்ல, அவங்க ஃபிசிக்கலாக இங்கே இருக்கவே மாட்டாங்க. இதே யூனிக் ஐடி இருக்கும், இதே ஒரிஜினல் பேன் கார்டு இருக்கும், ஒரிஜினல் ஆதார் கார்டு இருக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், ஐடியில் ஒர்க் பண்ணுவார்.
வேற ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுவார், ஒரு தனியாக பிஸ்னஸ் பண்ணுவார், ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டாக இருப்பார், இல்லை கேப் ஓட்டக்கூடியவராக இருப்பார், இல்லை இந்த டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கக்கூடிய நிறுவனம். அவருக்கு ஒரு நாள் வந்துட்டு போனால் தெரியாதுல்ல, நேரடியாக பிரின்சிபல் ரூமுக்கு வருவார். ஒரிஜினல் டிகிரி எல்லாமே ஒரிஜினல் தான், PAN card, Aadhaar card, unique நம்பர்லாம் ஒரிஜினல் தான். ஆனால் அவர் கிளாஸுக்கே வரல. இப் சர்டிஃபிகேட்.
காலேஜுக்கு தேவை அவங்களுடைய சர்டிஃபிகேஷன்.
இப்போ இப்படி இருக்கக்கூடிய எண்ணிக்கை இருக்குமா இல்லையா? இதை யார் கண்டுபிடிக்கிறது? இதே அண்ணா யூனிவர்சிட்டி தானே சொல்லணும். உங்கள் சேலரி பார்த்தா தெரிஞ்சிருக்கும், பிஎஃப் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அவர் எடுத்த லாக் புக்கை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், அவர் பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்க. எல்லா இடங்களையும் பயோமெட்ரிக் வந்திருக்கு, ஹாஸ்பிட்டல்லே பயோமெட்ரிக் வந்துருச்சு, அரசு மருத்துவமனைகளில். அப்போ இங்கே மாணவர்கள் கல்வி வந்து தனியார்கள் கண்டிப்பாக ஒரு தனியார் நிறுவனம், ஒரு தனியார் கல்வி ஓனர், கல்வி தந்தை வேலையை செய்யாமல் சேலரி கொடுப்பாரா? பயோமெட்ரிக் செக் பண்ணி தானே கொடுத்துருப்பாரு. அப்போ இந்த விவரங்கள்லாம் வெளில வந்தாலே உறுதியாக இங்கே எவ்வளோ இன்னும் கூடுதலாக பேராசிரியர். இது நம்ம வெளியிட்டது வெறும் டிப் ஆஃப் the iceberg தான். ஒரு மிகப்பெரிய பனிப்பாறையோடைய ஒரு சின்ன நுனி வெளியில் தெரிஞ்சிருக்கு, நம்ம வெளிப்படுத்தியிருக்கோம். இது போல் தெரியாத பிரச்சனைகள், லேப் எவ்வளோ சரியாக இருந்திருக்கு, அங்கே லேபுக்குமே ஒவ்வொரு லேபுக்கும் ஒரு அசிஸ்டன்ட் இருக்கணும். ஆனால் இங்கே என்ன பண்ணுறாங்க, ரெண்டு லேபுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுருக்காங்களாம். அப்போ இந்த முறைகேடுகள்லாம் இதை வெளில வரும்போது சந்தேகம்தான் மக்களுக்கும் அச்சரம், உண்மை நமக்கே அது ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது உயர்கல்வித்துறை.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தின் அதிகாரி வேல்ராஜ் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லையா?
உண்மையாகவே அவர் வெளிப்படையாக சொன்னதுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் உண்மையிலேயே பொறுக்க முடியாத காரணம் என்னன்னா, இவர் இது நன்றி தெரிவிக்கிறதுக்கு பதிலாக என்ன செஞ்சிருக்கணுமோ அதை செஞ்சிருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு அவர்கிட்ட அதிகாரம் என்ன இருந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் முறைகேடு நடந்துருச்சுன்னு வெளில வந்துருச்சா? அவரே ஒத்துக்கிட்டாரா? அப்போ அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் மீது குறைந்தபட்சம் டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுத்திருக்கணுமா இல்லையா? அது அவர் கையில் இருக்குல்ல, அதையே அவர் செய்யலை. இன்னைய வரைக்கும் ஒரு பேர் கூட இவங்க தான் போன வருஷம் இன்ஸ்பெக்ஷன் போனவங்க ஏன் வெளியில சொல்லலை? அதை செய்யறதுக்கு பதிலாக இது மடைமாற்றுவதற்கான வேலை. ஆமாம், நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டோம், இது ஒரு டெக்னிக்கல் ரீசன், இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அழகா, எவ்வளோ பெரிய கேம்பஸ், இன்றைக்கி டெக்னாலஜியில் சீஃபாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு துறை, சமீபத்தில் அவார்டு வாங்கின ஒரு துறை, டெக்னாலஜியில் ஓட்டை இருக்குது, இதை என்னுடைய பேராசிரியர் பைபாஸ் பண்ணியிருக்காங்க, பை பேராசிரியர் பைபாஸ் பண்ணதை, அந்த ஓட்டையை விட்டதை என்னுடைய போன பேராசிரியர்களும் சரியாக கண்காணிக்கலை. இது எவ்வளோ அலட்சியமான பதில். இந்த பதில் வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவர் துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். கல்லூரி நிர்வாகத்தில் எத்தனை நம்ம வெளியிட்டது ஒரு வருஷம் தானேங்க, கடந்த அஞ்சு வருஷத்து டேட்டா அவர் எடுக்க முடியுமா? ஏன் அதை வெளியிடலை? கடந்த அஞ்சு வருஷம் டேட்டா இப்போ நம்ம கண்டுபிடிச்சி சொல்லிட்டோம், எங்களுக்கு தெரியாதுங்க, அவர் தான் அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், சரி வெல் அண்ட் குட். என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அதை சொல்றதுக்கு பதிலாக நாங்கள் வந்து நன்றி பாராட்டுறோம். இது மடைமாத்திர வேலை.
அரசு அமைத்த மூவர் குழு மீது விமர்சனம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
எப்படி வி சி வேல்ராஜ் அவர்கள் வந்து இங்கே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொன்னாரோ அதே போல் அரசு வந்து இது ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா வாயிலே வடை சுடுற வேலையாக தான் பார்க்குறோம். இன்றைக்கி கவுன்சிலிங் நடக்குதுங்க. கவுன்சிலிங் நடக்கிற நேரத்தில் மாணவர்களுக்கு தெளிவான நம்பிக்கை கொடுக்கறது அரசோட வேலை. ஒரு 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 துறையுடைய அமைச்சராக பொன்முடி அவர்கள், உயர்கல்வித்துறையுடைய அமைச்சராக பொன்முடி அவர்கள் இதுவரைக்கும் பொதுமக்களையோ இல்லை பத்திரிகையாளர்களோ சந்தித்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருக்காரு, சொல்ல சொல்லுங்க. இல்லை உயர்கல்வித்துறையோட செக்ரட்டரி அவரு சொல்லியிருக்காரா? முதலமைச்சரை சொல்லுங்களேன். எல்லாத்துக்கும் சொல்றாருல, நாங்கள் ஆய்ந்து அறிந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். ஒற்றை வார்த்தை சொல்ல சொல்லுங்களேன் முதலமைச்சரை. நாம் என்ன சட்டத்தில் இல்லாததையா கேட்குறோம், இல்லை சட்டத்துக்கு மீறின செயலை கேட்குறோம்? இதுக்கு நாங்கள் பெரிய ரிசர்ச் பண்ணி வேலை செய்ய வேண்டியது இருக்குன்னு தரவு இருக்குது, டேட்டா இருக்குது. இதன் அடிப்படையில் நடவடிக்கை, சட்ட ரீதியாக நடவடிக்கை ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுங்க, நாங்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம். அதுக்கு பதிலாக நாங்கள் மூவர் குழு போட்டிருக்கோம். சரி, மூவர் குழு எதுக்கு போட்டிருக்கீங்க? இது ஒரு வாரம் டைம் கொடுத்தாங்க, அந்த அறிக்கை பற்றி இது வரைக்கும் வாயை திறந்துருக்குறாங்க. அப்போ இது மக்களை ஏமாத்துற வேலை. இனி கவுன்சிலிங் நடக்குது, செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. டயர் ஒன் காலேஜஸ் உள்ளார போயிருக்கிறாங்க. டயர் ஒன் காலேஜஸில் நிறைய தனியார் கல்லூரிகள் ஃபில்லப் ஆயிருக்கு. அது எதனால் ஏன்னு நமக்கு தெரியல. பெரும்பாலும் அரசு கல்லூரிகள் தான் அதிகமாக ஃபில்லப் ஆகும். ஆனால் அரசு கல்லூரிகளே பின்னால் இருக்குது, தனியார் கல்லூரிகள் ஒன்று. அப்போ அங்கே ஃபில்லிங்லேயும் கோஸ்ட் ஃபில்லிங் நடந்திருக்கா, அதுவும் நமக்கு தெரியல. அப்போ வெளிப்படைத்தன்மையை கொண்டு வர்றதுக்கு, இந்த தரவுகளை வெளிப்படையாக மாணவர்கள் போய் சூஸ் பண்ணுறதுக்கு அரசு என்ன பண்ணியிருக்கணும்? இவங்கெல்லாம் எங்களுக்கு பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க, ஏற்கனவே ரெண்டு மூணு வருஷமாக இந்த அன்எலிஜிபிளான குவாலிட்டி இல்லாத தரமற்ற கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கிற கல்லூரிகள் பற்றி என்ன லிஸ்ட் கிடைச்சிருக்குமா? நாங்கள் இவங்க மீது நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கோம், நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம்ல. அதை விட்டுட்டு இன்னமும் வந்து நாங்கள் மூவர் குழு மூவர் குழு மூவர் குழு மூவர் குழு முடிஞ்சு ஒரு வாரம் முடிஞ்சது, இன்னை வரைக்கும் வெளிப்படுத்தலை. அப்போ இது போல் மக்களை ஏமாத்தாமல் உயர்கல்வித்துறையில் உண்மையாகவே மாணவர்கள் மீதும் ஓட்டு வாங்கிட்டு வந்த மக்கள் மீதும் நல்லது பண்ணணும். ஏன்னா இப்போ ரெண்டு லட்சம் மாணவர்கள் வெளில வந்துட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சமாவது நீதியை கற்பிக்கணும். அவங்க இழந்துட்டு வந்த கல்வி உரிமை போயிருக்கு. அப்போ இதுக்கு முதலமைச்சர் உடனடியாக மக்களை சந்திச்சு பத்திரிகையாளர் சந்திச்சு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்போம்னு பகிரங்கமாக சொல்லணும், அமைச்சர் சொல்லணும். அதுதான் எங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய செய்தியாக நாங்கள் பார்க்குறோம்.
அண்ணா பல்கலைக்கழகத்தின் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் மத்திய அரசின் தரவுகளின்படி அண்ணா பல்கலைக்கழகம் தமிழகத்தின் நம்பர் ஒன் பல்கலைக்கழகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்படி?
அது national frame work for ranking இதுக்காக கொடுத்தது. அது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய டேட்டாவை மட்டும் வச்சு அவங்க பார்த்துருக்காங்க. இந்த அஃபிலியேஷன் ப்ராசஸ்லேயோ அஃபிலியேட்டட் கல்லூரிகளையோ அவங்க எடுக்கலை. இது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ம மட்டுமான அந்த பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ரிசர்ச் பேஸ்டு அண்ட் எவ்வளோ இன்னோவேஷன் ப்ராஜெக்ட்ஸு, எவ்வளோ ஃபண்டிங் ப்ராஜெக்ட்ஸ் உள்ளார கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ அமைப்புகளோடு இணைந்து வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றதுக்கு தரவுகள் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன கேள்வினா, அண்ணா பல்கலைக்கழகமே இப்படி இருக்குன்னா மற்ற இடங்கள், ஒன்றுக்கு பிறகு இருக்கக்கூடிய மற்ற இடங்கள்ல இன்னும் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ இதை பற்றின தரவுகள் இப்போ சில கோடிகளுக்கு உள்ளார கொண்டு வந்திருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அந்த தரவுகளை வெளிப்படுத்தினா தான் நமக்கு தெரிய வரும். நமக்கு ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, ஒரு அஃபிலியேஷன் ப்ராசஸில் இதே ஆட்கள் தானே, இதே அண்ணா பல்கலைக்கழகத்தோட ஆட்கள் தானே இந்த இன்ஸ்பெக்ஷன் போனாங்க, அவங்களும் தானே இந்த கல்லூரிகளை கோஸ்ட் ஃபேக்கல்ட்டி அப்ரூவ் பண்ணாங்க. இவங்க இந்த தரமான கல்லூரியில் வேலை செஞ்சதுன்றதை எப்படி உறுதிப்படுத்தினாங்க? நம்ம தர்மேந்திர பிரதான் ஒன்றிய அமைச்சர் ஏன் ஏஐசிடியோட டேட்டாவை கடந்த ஒரு வாரமாக மறைச்சு வச்சிருக்கிறாரு? அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமே இல்லை, தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மட்டுமே இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தகவலும் கடந்த ஒரு வாரமாக ஏஐசிடி வெப்சைட்ல இல்லை இல்லை.
இந்தியா ஃபுல்லாக.
இப்போ அப்டேட் பண்ணேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை நாங்கள் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். ஆனால் எவ்வளவு நாளைக்கு? கவுன்சிலிங் முடிஞ்சதுக்கு பிறகா, வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு, மாணவர்கள் சேர்ந்ததுக்கு பிறகு எங்களோட கையாலாகத்தனத்தை கை தூக்கி நாங்கள் எதுவுமே பண்ண முடியாமல் நிற்கிறோம்னு சொல்ல போறீங்களா? தர்மேந்திர பிரதான் அதை சொல்லியிருக்கணும். இவர் என்ன பண்ணியிருக்கணும்? இப்போதான் சமீபத்தில் புகார் வந்திருக்கு, இந்த ஃபேக்கல்டிஸ் இந்த தரமாக நம்ம சொல்கிறோமே இந்த வேலைகளை ஈடுபட்டிருந்தாங்களா அப்படின்றத விசாரிச்சிருக்கணுமா இல்லையா? அது பதிலாக இது போல சொல்றதெல்லாம் வந்து மடைமாத்திர வேலையாக தான் பார்க்குறோம்.
அப்ப மத்திய அரசு வந்து இந்த மாதிரி தரவுகளை விசாரிக்காம தான் நம்பர் ஒன் மதிப்பீடு கொடுத்ததுன்னு சொல்ல வரீங்களா?
இந்த ரேங்கிங்கிறது யாருக்குங்க தேவை? தனியார் கல்லூரிகளுக்கு தேவை. அவங்க என்ன பண்ணுவாங்க? இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள மேலே வரும் மேலே வரும் மேலே வரும், இப்படி எப்படி பேர் வாங்க முடியும்? பணம் வச்சு வாங்க முடியுமா? ஆட்களை வச்சு வாங்க முடியுமா? அப்படின்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக தானே நீங்கள் கொடுக்க போறீங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிடுங்க, டேட்டா வெளியிட்டுருங்க. மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, நீங்கள் எதன் அடிப்படையில் சொன்னீங்க? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? நாங்கள் வந்து இத்தனை நம்பரில் வெளியில் இருக்கக்கூடியவங்களோட இணைப்பை ஏற்படுத்தியிருக்கோம், இவ்வளோ பேருக்கு வந்து ரிசர்ச் பண்ணியிருக்கோம், அந்த ரிசர்ச் ஆர்டிக்கலை வெளில போடுங்க, நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். அதை வெளியிட்டிருக்கணும். தர்மேந்திர பிரதான் ஒன்றிய அமைச்சர் வந்து அதை வெளியிட்டிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த போல ரேங்கிங், இந்த ரேங்கிங் சிஸ்டம் பிஹைண்ட் ஸ்கிரீன் என்ன இருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டி டேட்டா வெளியில அவங்களே கொஞ்சம் தான் வெளில வச்சிருக்கிறாங்க. சொல்லப்போனால் ஆந்திராவில் இருக்கக்கூடிய, இன்னும் தார்வாடில் இருக்கக்கூடிய, ஓங்கோலில் இருக்கக்கூடிய சில கல்லூரிகளில் ஃபோட்டோவோட எல்லா விவரங்களையும் வெளியிட்டாங்க. சில கல்லூரிகள் வெளியிட்டிருக்காங்க. அதுபோல் டேட்டா வெளியிடுங்க சார், நாங்கள் தரமாக இருக்கேன்னு நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பார்க்குறோம், அதை தான் நம்ம கேட்குறோம்.
இந்த ஊழல் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகத்திடம் நீங்கள் வைக்கும் கோரிக்கை என்னென்ன?
வந்ததுங்க செய்திகளை சில பேர் பார்த்துருந்தேன். அவங்களுக்குமே என்ன கேள்வினா, இந்த ஏற்கனவே இதே ஃபேக்கல்டிஸ் தான், இந்த கோஸ்ட் ஃபேக்கல்டிஸ் தான் இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியர்கள், அவங்க தான் இந்த இன்ஸ்பெக்ஷன் டீம்லேயும் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க அங்கே இருந்திருக்காங்கன்னா அவங்க செயல்பட்ட கல்லூரியோட பணிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தோட கல்லூரியோட பணிகளில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக தவறுகள் இருக்கும், ஈடுபாடு. ஏன்னா இங்கே முறைகேடுல அக்செப்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அப்போ இந்த முறைகேடு பேரரசு இங்கேயும் இருந்தாங்கன்னா தரம் குறைவாக தான் கண்டிப்பாக அந்த சந்தேகம் நியாயமான சந்தேகம் தான்.
அதுக்கு இப்போ தரவுகளை வெளியிட சொல்லி தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் ரேங்க் வாங்கிட்டீங்க, ஓகே, சந்தோஷம், வாழ்த்துக்கள். பட் அந்த ரேங்க் எப்படி வந்துச்சு அந்த டேட்டா வெளியிடுங்க சார். மக்கள் எவ்வளோ கல்வியாளர்கள் தயாராக இருக்கிறாங்க, அதை தான் கேள்வி எழுப்பியிருக்காங்க. தரவுகளை வெளியிடுங்க சார், எவ்வளோ ரிசர்ச் ஆர்டிகல் வெளியிடுங்க. நமக்கு என்னன்னா இந்த பிஹெச்டிஸில் ஒன் செவன்ட்டி ஃபைவ் பிஹெச்டிஸ் வந்து முனைவர் பட்டம் பெற்றவர், முந்நூற்றி ஐம்பத்தி மூணு பேரில் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் முனைவர்கள் வாங்கினாங்க. அந்த முனைவர்களில் கொஞ்சம் பேர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி முடித்தவங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச்சை நாங்கள் நல்லா பண்ணியிருக்கோம், அதனால எங்களுக்கு ரேங்கிங் சொல்கிறாங்கல்ல. இப்போ நமக்கு சந்தேகம் வருமா வராது? அவங்க நியாயமாக பிஹெச்டி முடிச்சாங்களா? தரவுகளை வெளியிடுங்க சார், நாங்களும் பார்த்துக்கிறோம்னு தான் சொல்கிறோம். அதனால் அவங்க எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி நியாயமான கேள்விகள் தான்.
பல விஷயங்களை எங்கள் நேயர்களுடன் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.